ஒருவேளை நம்ம பயலுங்க நாம தேடி வந்த ஆளோட கதையை முடிச்சிட்டானுங்களா என்ன? இருக்கும், கில்லாடி பசங்க, அவன் கதையை முடிச்சிருப்பானுங்க என்று தனது ஆட்களை பற்றி பெருமையாக நினைத்தவாறே கீழே சென்றான் சைதன்யா. இருட்டில் கீழே விழுந்தவனின் முகம் சரியாக தெரியாததால் தன் கையில் இருந்த டார்ச் லைட் வெளிச்சத்தால் கீழே விழுந்தவனின் முகத்தை பார்க்க, அடக்கடவுளே, என்ன இது, இவன் நம்ம ஆளு மாதிரி இருக்கான் என்று சொல்லிக்கொண்டே அவன் முகத்தை உற்று பார்த்தான். நம்ம ஆளேதான், அதான பார்த்தேன். இவனுங்கெல்லாம் இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே ஒரு காரியத்தை உருப்படியா பண்ணவே மாட்டானுங்க. எல்லாருமே தண்டம், சுத்த வேஸ்ட். என் உசுரை வாங்குறதுக்குன்னே என் கூட வந்து சேருவானுங்க போல என்று சைதன்யா தலையில் கை வைத்து புலம்பிக் கொண்டிருக்க அவனின் ஆள் ஒருவன், பாஸ், எல்லாருமே மேல போனப்போ ஒருத்தன் என்று ஏதோ சொல்ல வரும்போதே அவனை பேச விடாமல் கை நீட்டி மறுத்தவன், எல்லாரும் வாங்க என் பின்னாடி என்று சொன்ன சைதன்யா ரெட்டி வேக வேகமாக மொட்டை மாடியை நோக்கி சென்றான். டேய், யாருடா அது என் ஆள் மேல கைய வச்சது? ஒழுங்கு மரியாதையா என் முன்னாடி வந்துட்டானா நான் உன்னை மன்னிச்சு விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். மவனே, ஏதாவது என்கிட்ட சித்து வேலை பண்ண ஆரம்பிச்ச உன்னை சாவடிச்சிருவேன் பாத்துக்க. நான் யாரு தெரியும்ல, ரெட்டி ஃபேமிலிடா என்று சொல்ல, அட லூசு பயலே என்ற சத்தம் மட்டும் அவன் காதில் விழுந்தது. டேய், யாருடா அது? நான் எதுக்குடா பயப்பட போறேன்? இருட்டுல முகம் தெரியாதுன்னு என்ன வேணும்னாலும் பேசுவீங்களா? மறுபடியும் உங்ககிட்ட சொல்றேன், ஒழுங்கு மரியாதையா என் முன்னாடி வந்துட்டானா உன்னை நான் உயிரோட விட்டுட்டு போவேன். இல்ல இதே மாதிரி என் கூட நின்று கண்ணாம்பூச்சி ஆட்டம் விளையாடணும்னு நினைச்ச உன்னை சாவடிச்சுட்டு தாண்டா நான் இங்கிருந்து போவேன் என்று சைதன்ய ரெட்டி தனது குடும்ப பெயரை வைத்து மிரட்ட, என்னது ரெட்டி ஃபேமிலியா? அப்படி சொன்னா நான் பயந்துருவேன்னு நினைப்பா? ஏண்டா உருவத்துல பெருசா இருந்தா உங்களுக்கு எல்லாம் பெரிய குடும்பம்னு நினைப்பா? அந்த குடும்பத்தை இப்ப நான் சுக்குநூறாக்க போறனா இல்லையான்னு மட்டும் பாருடா என்று சொன்ன விக்ரம் அவன் முன் வந்து நின்றான். இவன் அப்படியே பார்க்க சம்பத் மாதிரியே இருக்கானே, நீ விக்ரம் ஆதித்யா தானே? சின்ன வயசுல உங்க அப்பா உங்க அம்மாவை டிவோர்ஸ் பண்ணவும் அவங்கள விட்டுட்டு உங்க அம்மா கூட போனவன் தானே என்று சொல்ல, நீ சொன்ன எல்லாமே உண்மைதான். ஆனா ஒரே ஒரு சின்ன கரெக்ஷன் மட்டும் இருக்கு. என்னோட பேரு விக்ரம் ஆதித்யா கிடையாது, விக்ரம் சன் ஆஃப் சரண்யா என்று விக்ரம் சொல்ல, நீ சொல்றத பார்த்தா அப்போ நீ இன்னும் உன் குடும்பத்து கூட ஒன்னாவே இல்லை அப்படின்றது மட்டும் தெளிவா தெரியுது என்று கேட்க, அடடடடடா, உனக்கும் ஆளுங்களுக்கு வேற வேலையே இல்லையாடா? எதுக்குடா இப்படி வளவள வளன்னு பேசி என்னோட டயத்தை வேஸ்ட் ஆக்கிட்டு இருக்கீங்க? நானும் உங்களை கொன்னுட்டு என் பேபி கூட நைட்டு கனவுல ஒரு டூயட் பாடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க என்னடானா பேசி பேசியே என்னோட மைண்டை ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கீங்கடா என்று விக்ரம் சொல்ல தன் ஆட்கள் பக்கம் திரும்பிய சைதன்யா, ஏண்டா அவன் மொத்த ஆளு அங்க நின்னு தைரியமா சண்டை போட வாங்கடான்னு மிரட்டிட்டு இருக்கான். ஆனா நீங்க இத்தனை தடியனுங்க எதுக்குடா என்ன சுத்தி நிக்கிறீங்க? போங்கடா, போய் அடிச்சு அவனை காலி பண்ணுங்கடா. இல்ல அவன் சொன்ன மாதிரி அவனுக்கு பதிலா நானே உங்க காதை கடிச்சு காலி பண்ணிடுவேன் என்று சைதன்யா தனது ஆட்களை மிரட்ட ஒரு தடியன் வேகமாக விக்ரமை நோக்கி ஓடினான். விக்ரம் தனது காலை அவன் காலுக்குள் நீட்ட ஓடி வந்த வேகத்தில் அந்த தடியன் கால் இடறி கீழே விழ, அடுத்து யாரா இருக்கீங்க வாங்க என்று சொல்ல இன்னொரு தடியன் வேகமாக ஓடி வரவும் அவனது மூக்கில் ஒரு குத்து விட்டான். இதையெல்லாம் பார்த்த சைதன்யாவின் அடிவயிற்றில் பயம் ஆரம்பித்தது. இவன் மொத்த ஆளா இருக்கான், நம்மளை சுத்தி இத்தனை பேர் இருக்காங்க, நாம சேஃப் ஜோனுன்னு நினைச்சா இவன் என்னடானா எல்லாரையும் இந்த அடி பின்னி எடுத்துட்டான். ஐயோ, இப்ப நான் வேற ஒத்தையா மாட்டிக்கிட்டனே. இத்தனை தடியனுங்க இருந்தும் இவனை சமாளிக்க முடியாம வழியில ஏதோ புள்ளத்தாச்சி பொம்பளை மாதிரி புரண்டுகிட்டு இருக்கானுங்களே, நான் இப்ப என்ன பண்றது தெரியலையே என்று அவன் பயத்தில் கண்களை உருட்டி கொண்டிருக்க அவன் அருகில் நெருங்கி வந்த விக்ரம் கீழே கிடந்த வேலி கம்பி ஒன்றை எடுத்து அவனை அடிக்க ஆரம்பித்தான். சைதன்யா உடலில் இருந்து ரத்தம் தெறிக்க ஆரம்பித்தது. என்ன இவன் நம்மளை இப்படி கேப் விடாம அடிச்சுக்கிட்டே இருக்கான்? இப்படியே அடிச்சா நான் செத்தாலும் செத்துருவோம் போலையே. என்ன இவன் இப்படி திருவிழாவில் சுத்துற ராட்சதர் ஆட்டின மாதிரி என்னை இப்படி தலைகீழா கட்டி தொங்க விட்டுட்டான். டேய், என்ன எதுக்குடா இப்படி கட்டி தொங்க விட்டுருக்க? ஒன்னு என்னை கொன்னுரு, இல்ல என்னை மேல தூக்கி விட்டுரு, உனக்கு புண்ணியமா போகும். டேய், நான் கத்துறது உன் காதுல விழுதா இல்லையா? உனக்கு என்னடா வேணும்? ஒழுங்கு மரியாதையா என்னை மேல தூக்கி விடுடா என்று அவன் கத்திக்கொண்டே இருக்க எதுவுமே விக்ரமின் காதில் விழாதது போல அவன் மாடியில் ஒரு ஓரத்தில் நின்றவாறு குளிர்ந்த காற்றை தனக்குள் சுவாசித்தவன் திடீரென சுரபியை நினைத்து முகம் சிவந்தான். ஆனால் இங்கே தொங்கிக் கொண்டிருந்த சைதன்யா பயத்தில், அட ராமா, என்னடா இவன் இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி நான் தொங்கிட்டு இருக்கேன்ற நினைப்பே இல்லாம வானத்துல இருக்கிற நட்சத்திரத்தையும் நிலாவையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். டே விக்ரம், என்னை மேல தூக்கி விடுடா, உனக்கு கோடி புண்ணியமா போகும். நீ என்ன கேட்கிறியோ அதை நான் பண்றேன். சொல்லு, நான் உனக்காக என்ன பண்ணணும் சொல்லுடா, என்னை மேல தூக்கி விடுடா, உனக்கு கெடா வெட்டி பொங்க வைக்கிறேன்டா என்று பயத்தில் ஏதேதோ உளர ஆரம்பித்தான். சிகரெட்டை அணைத்துவிட்டு தன் மொபைலை எடுத்து ராக்கெட் ராஜாவிற்கு கால் செய்தவன், ஹலோ ராஜா, நீ உடனே கிளம்பி அஜந்தா ஹோட்டலுக்கு வந்துரு, நேரா மேல இருக்கிற மாடிக்கு வந்துரு என்று சொன்னவன் போனை கட் செய்தான். டேய், என்னை மேல தூக்கி விடுடா, உனக்கு என்ன வேணும் ப்ளீஸ் என்று கெஞ்சும் கண்களால் சைதன்யா அவனிடம் கேட்க அவனை பார்த்து சிரித்த விக்ரம், எனக்கு என்ன வேணுமா? எனக்கு உன்னோட உயிர் தான் வேணும், தரியா என்று கேட்க அவன் அப்படி சொன்னதில் வாய் அடைத்து போனான். என்னோட உயிர் தான் வேணும்னா எதுக்காக என்னை இப்படி மாடியில கட்டி தொங்க விட்டுருக்க? என்னை கொன்ற வேண்டியது தானே என்று கேட்க, அதை நீ சொல்லக்கூடாது. உன்னை எப்ப கொல்லணும்னு எனக்கு தோணுதோ அப்பதான் கொல்லுவேன். அது என்னோட முடிவு. சரி, என்னை எப்ப கொல்ல போற? என்னால இப்படியெல்லாம் ரொம்ப நேரம் இந்த மாடியில தொங்கிட்டு இருக்க முடியாது என்று சொல்ல, <laughs> அப்படியா என்று சொல்லி சிரித்துக்கொண்டே அவன் அருகில் சென்றான் விக்ரம்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.